விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய அஷ்தோத் என்று சொல்லக்கூடிய கடல் படை தளம் மீது முதல் தடவையாக தாங்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பு சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் நடாத்திய இந்த தாக்குதலில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை டெல் அவீவ் நகரிலும் பல்வேறு தாக்குதல்களை அவர்கள் நடாத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சில காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த காணொலிகளை இங்கே பதிவிட முடியாமைக்கு வருந்துகிறேன். காரணம், அவை சமூக வலைதள சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இங்கே பதிவிட முடியாது என்பதனால். அந்த காணொலிகளில் காண கிடைக்கிறது, அதாவது வாகனங்கள் நடுத்தெருவிலை பற்றி எரிகின்ற காட்சிகள், அதே போல பல்வேறு வாகனங்களிலிருந்து நெருப்பும் புகையும் கிளம்புகின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது, அஷ்தோத் நவல் பேஸ் என்ற ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த தளத்தின் மீது முதல் தடவையாக தாங்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அல் ஜசீராவும் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதே போல சர்வதேச ஊடகங்கள் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. இதேவேளை தாங்கள் ட்ரோன்களையும் இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தி கொண்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. என்றாலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தமக்கு இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று இந்த செய்தியை கூறுகின்ற போதே சிரிப்பு வருகிறது. அந்த அளவு கவனஈனமாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இருக்கின்றனரா என்று. ஏனென்றால் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இதுவரை எந்த தகவலும் எமக்கு கிடைக்கவில்லை என்று. அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கே தெரியாது அவர்களினுடைய கடற்படை தளம் ஒன்று தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. அந்த அளவுக்கு பாதுகாப்பு பலமாக இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள் அந்த பலத்தின் தரத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அபாய ஒலிகள் எதுவுமே எழுப்பப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது அபாய சமிக்ஞைகள் கூட ஒலிக்காத நிலையில்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்றுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை டெல் அவீவ் நகரத்திலும் நடாத்தப்பட்ட தாக்குதலிலும் பல சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே மத்திய மற்றும் வட பகுதிகளிலே, டெல் அவீவ் பகுதிகளிலே சில இடங்களிலே அபாய சமிக்ஞை ஒலிகள் கேட்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேல் தரப்புக்கு இஸ்ரேலினுடைய வான் பகுதியை ஊடறுத்து தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தகவலை ஹிஸ்புல்லா அமைப்பு நடாத்தியதாக தெரிவிக்கின்ற இந்த தாக்குதலோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளை தெரிவித்திருக்கிறது. இந்த தகவலை அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த தாக்குதலை தான் உறுதி செய்யவில்லை. ஏனென்றுதான் தெரியவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கலாம். அதனை நாங்கள் இதற்கு பிறகு பார்ப்போம். அதாவது அதற்கு முன்பதாக இன்னும் ஒரு விடயம், அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பு நடாத்திய இந்த அதாவது மத்திய மற்றும் வடபகுதி ஊடான ராக்கெட் தாக்குதல்கள் மூலமாக பல்வேறு தரப்பினர், அதாவது எண்ணிக்கையில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் பல்வேறுபட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கட்டிடங்களுக்கும் பல சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் எதற்கு பதிலாக வழங்கப்பட்டிருக்கிறது, நடத்தப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், இந்த தாக்குதல் எதற்காக என்றால், இந்த தாக்குதல் ஒரு பதிலான தாக்குதலாகத்தான் நடத்தப்பட்டிருக்கிறது. இருபது பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் இல்லையா, அதாவது இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலிலே மத்திய பெய்ரூட்டிலே லெபனானினுடைய, அதற்கு பதிலாகத்தான் இது தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பு நடாத்திய இந்த தாக்குதல் தமக்கு இதுவரை தெரியவில்லை என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருந்தது இல்லையா? அதாவது தங்களுக்கு இழப்புகள் என்று வருகின்ற விடயங்களை இப்படித்தான் அவர்கள் தட்டி விடுவார்கள், சொல்ல மாட்டார்கள். ஆனால் மெதுவாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதனை மூடி மறைப்பதற்காக வேறு ஒரு விடயத்தையும் அதிலே பூத்தி விடுவார்கள். இது இஸ்ரேலுக்கு கை வந்த ஒரு கலையாக இருக்கிறது. ஆனாலும் சர்வதேச செய்திகள் மும்முரமாக அவற்றை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்களால் மறைக்க முயலவில்லை. முன்பு போல் அல்ல, இப்போது காணொலிகள் எல்லாம் வெளியே வருகின்ற போது அவர்களால் அதனை மறுத்து பேச இயலாது. எனவே இப்போதைய நிலையில் இந்த தகவல்களை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.